Good morning. இது ஏசாயாவினுடைய classes, class number six. So இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய அதிகாரங்கள் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது மற்றும் முப்பது, முப்பத்தி ஒன்று, ஐந்து அதிகாரங்கள். இந்த அதிகாரங்களில் வந்து ரெண்டே தேசத்தை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து எத்தியோப்பியா, ரெண்டாவது வந்து எகிப்து. ஸோ இந்த ரெண்டு தேசங்களுக்கும் தீர்க்க தரிசனம் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஒரே மாதிரியான காரணங்களுக்காக தீர்க்க தரிசனம். அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே வந்து யூதாவுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸோ நம்ம உடனே நினைக்கலாம், என்னடா அது யூதாவுக்கு உதவி செய்ய வர்ற தேசத்துக்கு எதிராக கர்த்தர் தீர்க்க தரிசனம் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதவி செய்யக்கூடிய வ வகையில் வந்து இவர்கள் யூதாவை கர்த்தரிடமிருந்து விலக்கக்கூடிய தேசங்களாக இருப்பார்கள். சம்டைம்ஸ் நமக்கு வர உதவி தான் வந்து நம்மளை கர்த்தர்ட்டிருந்து பிரிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ ஆவிதத்தில் இந்த ரெண்டு தேசங்களுக்கும் எதிராக கர்த்தர் தீர்க்க தரிசனம் கொடுக்கிறார். ஸோ இதை குறித்த அதிகாரங்கள் தான் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது மற்றும் முப்பது, முப்பத்தி ஒன்று. ஸோ அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். So let's pray. கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை நாங்கள் கவனித்து ஆராய்ந்து நிதானிக்கும் பொழுது நீர் ஒருவர் மாத்திரமே எங்களுடைய கண்மலை, நீர் ஒருவர் மாத்திரமே எங்களுக்கு உதவியாக இருக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டு நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம், ஆமேன். ஸோ பதினெட்டாவது அதிகாரம். ஸோ எத்தியோப்பியாவின் நதிகளுக்கு ஒன்றாவது வசனம். அக்கறையிலே நிழலிடும் செட்டலை செட்டைகளை உடையதும் கடல் வழியாய் தண்ணீர்களின் மேல் நாணல் படகுகளிலே ஸ்தானாபதிகளை அனுப்புகிறதுமான தேசத்திற்கு ஐயோ. இவர்களுடைய ஸ்தானாபதிகள் எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூதா தேசத்துக்கு போகிறாங்க. எதற்காகன யூதா தேசத்தை பலப்படுத்த இவர்கள் துணை நிற்பார்கள் என்று கூறுகிற வகையில் அனுப்பப்பட்ட ஸ்தானாபதிகள் தான் இந்த ஸ்தானாபதிகள். ஸோ அது நம்ம போக போக பார்த்தோன்னா புரிய வரும். பூச்சக்கரத்தில் வாசமாயிருக்கிற மூன்று மூன்றாவது வசனம். தேசத்து குடிகளுமாகிய நீங்கள் எல்லோரும் மலைகளின் மேல் கொடியேற்றப்படும் பொழுது பாருங்கள், எக்காலம் ஊதும்போது கேளுங்கள். ஸோ கர்த்தர் சொல்கிறார், பூமிக்கெல்லாம் மெசேஜ் கொடுக்குறாரு, ரைட்? ஸோ நான் வந்து இந்த தேசத்துக்கு எதிராக நிற்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மெசேஜ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், ரைட்? இந்த ஸ்தானாபதிகளை அனுப்புறதுல வந்து ரொம்ப தூரிதமாக செயல்படக்கூடிய நபர்கள் தான் இந்த எத்தியோப்பியர்கள்.
ஸோ ஒரு சில பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படியாவது அடித்து பிடிச்சி வந்து தன்னுடைய காரியத்தை சாதிச்சுவாங்க. ஸோ கடைசியில் வந்து கர்த்தரே இல்லாமல் இந்த காரியத்தை சாதிச்சிட்டாங்களே அப்படின்னு நம்ம பார்த்து நம்ம அதிசயப்படக்கூடிய வகையில் கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஸ்தானாபதிகளை நாணல் படகுகளை அனுப்பக்கூடிய அளவுக்கு திறமைசாலிகள், இந்த நெட்வொர்க்கிங் கெப்பாசிட்டி அது இருந்தது எத்தியோப்பியாவுக்கு. ஸோ இவங்க இவ்வளவு தூரிதமாக ஸ்தானாபதிகளை அனுப்பி அண்டர் கரண்ட்டில் வந்து இவங்களுடைய வேலையை வந்து ரொம்ப சிறப்பாக செய்யும்போது கர்த்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு அஞ்சில் பதினெட்டு நாலில் நான் வந்து ரொம்ப அமைதியாக இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மனுஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படுறான். கர்த்தர் என்ன பண்ணுறாரு? அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறார். சங்கீதம் ரெண்டில் எழுதியிருப்பார் அவர். ஸோ நிறைய ராஜாக்கள் வந்து கர்த்தருக்கு எதிராக தங்களுடைய கரங்களை உயர்த்தும் பொழுது பரலோகத்தில் வீற்றிருக்கக்கூடியவர் இந்த ராஜாக்களை பார்த்து எள்ளி நகைப்பார் அப்படின்ற ஒரு வசனத்தை பார்ப்போம் நம்ம. நான் அமர்ந்திருந்து பயிரின் மேல் காயும் காந்தியுள்ள வெயிலைப் போலவும் அறுப்பு காலத்து உஷ்ணத்தில் உண்டாகும் பனி மேகத்தைப் போலவும் என் வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோக்குவேன் என்று கர்த்தர் என்னுடனே சொன்னார். ஸோ ஒருத்தன் வந்து இன்னொருத்தனுக்கு உதவி பண்ணுறான், ரைட்டு? அந்த இன்னொருத்தன் கடவுள்கிட்ட இருந்து திரும்பி வர்றான், திரும்பி போகிறான், கடவுள்கிட்ட போக மாட்டேன்றான். இதெல்லாம் வந்து கர்த்தர் என்ன பண்ணுறாரு? மேலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஸோ எந்த ஒரு நிகழ்வும் பூமியில் கர்த்தரை வந்து சர்ப்ரைஸ் பண்ணல. கர்த்தர் முழுவதுமாக அறிந்திருக்கிறார். கர்த்தர் குறிப்பிட்ட நேரத்தில் செயல்படுவார். கரெக்டாக அறுவடைக்கு முன்னாடி வந்து உங்களுடைய திட்டத்தை பாழாக்குவேன், நான் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய அந்த திட்டம், உங்களுடைய பெருமைக்கு காரணமாகிய அந்த ஒரு ஒரு திறன், அதை நான் வந்து குலைத்து போடுவேன். ஸோ கர்த்தரை வந்து நம்மளுடைய பெருமைக்கு எதிர்த்து நிற்கிறார். ஏன்னா வந்து நம்ம வந்து பெருமைப்படக்கூடிய ஜனங்களும் அல்ல. இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பெருமைப்படக்கூடிய ஜனங்கள் அல்ல அப்படின்றது நான் என்ன சொல்ல வரேன்னா, அதற்காக நான் நாம் உண்டாக்கப்படவில்லை. ஸோ பதினாலாவது அதிகாரத்தில் எப்படி அந்த பாபிலோன் ராஜாவினுடைய பெருமை வந்து எப்படி இருந்ததுன்னா, சாத்தானுடைய பெருமை அவனுடைய வீழ்ச்சிக்கு ஒப்பாக இருந்ததுன்றதை நம்ம பார்த்தோம். ஸோ திராட்சை செடிகள் அறுப்புக்கு முன்னே பூ பூத்து காய்க்கிற காய்கள் பிஞ்சாய் இருக்கும்போதே அவர் அரிவாள்களினால் கப்பு கவர்களை அறுத்து கொடிகளை எரிந்து அகற்றி போடுவார். கரெக்டாக அறுவடைக்கு முன்னாடி வந்து எல்லாத்தையும் நான் அழித்து போடுவேன் அப்படின்றார். பெருமையை வந்து நம்மளை அழிச்சிரும், ரைட்? அதனால் கர்த்தர் அதுக்கு எதிராக வர்றேன் அப்படின்றார். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த எத்தியோப்பியா என்ன ஆகும்னா, இயேசு கிறிஸ்து ராஜாவாக இருக்கும் பொழுது ஸ்தானாபதிகளை இன்னொரு தேசத்துக்கு இயேசுவுக்கு எதிராக அனுப்பார். இயேசுவை கனம் பண்ணக்கூடிய வகையில் இவர்கள் வருவார்கள். அந்த தீர்க்க தரிசனமும் இதில் இருக்கும். ஸோ எப்படி வந்து ஸ்தானாபதிகளை அனு அனுப்புறதுல வந்து திறமையாக இருந்த தேசம் கடைசி காலத்தில் இயேசு ராஜாவாக இருக்கும் பொழுது அவருடைய ராஜரீகத்தை அறிந்து அவருக்கு கனம் செலுத்தக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்றதையும் ஏழாவது வசனத்தில் பார்க்குறோம். அக்காலத்திலே நெடுந்தூரமாய் பரவி இருக்கிறதும் சிறைக்கப்பட்டதும் துவக்கம் முதல் இதுவரைக்கும் கெடியாய் இருந்ததும் அளவிடப்பட்டதும் மிதிக்கப்பட்டதும் நதிகள் பாழாக்குகிறதுமான ஜாதியானது சேனைகளின் கர்த்தர் நாமம் தங்கும் ஸ்தலமாகிய சியோன் மலையில் சேனைகளின் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தும் அப்படின்னு பார்க்குறோம். ரைட். ஸோ இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்குறது ரெண்டு. ஒன்று வந்து முதல்ல இருந்த தேசம், அப்போ கடைசி காலத்தில் கர்த்தருடைய பக்கம் திரும்பி இருக்கின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ அடுத்தபடியாக எகிப்தை குறித்த பாரத்தை பார்க்கலாம். இது பத்தொம்போதாவது அதிகாரம் மற்றும் இருபதாவது அதிகாரம், தொடர்ச்சியாக முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றுலையும் எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ பத்தொம்போதாவது அதிகாரம் எகிப்தின் பாரம். ஸோ முதல் ஐந்து வசனங்களில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, கர்த்தர் வந்து எகிப்துக்குள்ளே வராரு. எகிப்துக்குள்ளே வரும்பொழுது எகிப்து தேசத்தார்கள் அவங்களுடைய தேவர்களை நம்பியிருந்தாங்கல்ல, அந்த நம்பிக்கை அவர்களுடைய தேவர்கள் அவர்களுடைய உதவிக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை, ரைட்? அந்த தேவர்களை நம்பினது எகிப்தியர்களுக்கு வீணாய் போனது. அதெல்லாம் பற்றின வசனங்கள் தான் முதல் ஐந்து வசனங்கள். கர்த்தர் மேகத்து வேகமாக மேகத்தின் மேல் ஏறி எகிப்துக்கு வருவார். அப்பொழுது எகிப்தின் விக்கிரகங்கள் அவருக்கு முன்பாக குலுங்கும். எகிப்தின் இருதயம் தங்களுக்குள்ளே கரைந்து போகும். சகோதரனோடே சகோதரனும் சினோதன சிநேகிதனோடே சிநேகிதனும் பட்டணத்தோடே பட்டணமும் ராஜ்யத்தோடே ராஜ்யமும் யுத்தம் பண்ணும்படியாய் எகிப்தியரை எகிப்தியரோடே போர்க்களக்க பண்ணுவேன். ஸோ இதில் மூணு விஷயங்கள் நடக்கும். நம்பர் ஒன்று வந்து அவர்களுடைய விக்கிரகங்கள் குலுங்கும் அப்படிம்பார். நம்பர் டூ என்னென்ன, எகிப்தியருடைய இருதயம் கலங்கும் அப்படிம்பார். மூணாவதா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தரை புரிஞ்சிக்காம ஒரு சிவில் வார் பட்டணத்துக்குள்ளேயே தொடங்கி ஒருத்தரை ஒருத்தரை அழிச்சிப்பாங்க அப்படின்னு, ரைட்? ஸோ நீங்கள் இசேக்கியல் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா ஆறு தேசங்கள் இஸ்ரவேலுக்கு எதிராக வரும்.
ஸோ முடிவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தரை அழிச்சிப்பாங்க. ஸோ ஒரு ஸ்ட்ராட்டஜி, கடவுள் பயன்படுத்தக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு தேசத்துக்குள்ள அந்த தேசமே வந்து எதிராக நிற்கிற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். ஸோ ஒருத்தரை ஒருத்தரை போ போர் போ செய்து அவர்களே அவர்களை அழித்து கொண்ட அழித்து கொள்வார்கள். இது வந்து கர்த்தருடைய ஒரு கையாளக்கூடிய ஒரு விதம், அவருடைய ஒரு சிட்சிப்பு, அவருடைய ஒரு வழி, ஒரு தேசத்தை அதனுடைய முழங்காலுக்கு கொண்டு வருவதற்கு அவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு யுக்தி அப்படின்னு கூட பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேசத்துக்கு எதிராக கர்த்தர் சொல்கிற தீர்க்க தரிசனம்னா அதனுடைய பொருளாதாரம் முற்றிலும் அழிந்து போம் அப்படிம்பாரு. ஸோ ஐந்தாவது வசனத்துலேருந்து, அப்பொழுது கடலின் தண்ணீர்கள் குறைந்து நதியும் வற்று வறண்டு போம், ஆறுகளை திருப்பி விடுவார்கள், அரணிப்பான அகழிகள் வெறுமையாகி வறண்டு போம், கொருக்கையும் நாணலும் வாடும், நதியோரத்திலும் நதி முகத்திலும் இருக்கிற மடலுள்ள செடிகளும் நதி அருகே விதைக்கப்பட்ட யாவும் உலர்ந்து போம், அது பறக்கடிக்கப்பட்டு போய் இல்லாதே போம். மீன் பிடிக்கிறவர்கள் பெருமூச்சு விடுவார்கள், நதியிலே தூண்டில் போடுகிற யாவரும் துக்கிப்பார்கள், தண்ணீர்கள் மேல் வலை வீசுகிறவர்கள் சலித்து போவார்கள். ஸோ இந்த தேசத்தை எதுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறாரு அப்படின்ற ரீசன் நான் முதல்லயே சொன்னேன். நான் இந்த தேசமானது யூதாவை யூதாவுக்கு தவறான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ரைட்? ஸோ எசேக்கியேல் இருபத்தி ஒம்போதாவது அதிகாரத்துலேருந்து முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் வரைக்கும் மொத்தமாக ஏழு புலம்பல்கள் அல்லது ஏழு தீர்க்க தரிசனங்கள் எகிப்துக்கு எதிராக. காரணம் என்னென்ன, இவர்கள் யூதா தேசத்திற்கு உதவி செய்யக்கூடிய வகையில் வந்து யூதா தேசத்தை கர்த்தரிடமிருந்து கர்த்தரை சாராது இருக்க வழிவகுக்கக்கூடிய தேசமாக இருப்பாங்க. ரைட்? ஸோ முதல் ஐந்து நாலு வசனத்தில் கர்த்தர் வந்து அந்த எகிப்து தேசத்துக்குள்ளே வராரு. அதுக்கடுத்து ஆறு வசனம் பார்த்தீங்கன்னா அதனுடைய பொருளாதாரம் சுத் சுத்தமாக அழிஞ்சு போகுது. ஸோ பதினோராவது வசனத்திலிருந்து பதினஞ்சாவது வசனத்தில் வரைக்கும் அவர்களுடைய அந்த ஒரு ஞானம் குலைந்து போகும். ஸோ அதை பார்க்கலாம் நம்ம. பதினொன்னுலேருந்து, சோவான் பட்டணத்தின் பிரபுக்களானவர்கள் மூடர்கள், பார்வோனுடைய ஞானமுள்ள ஆலோசனைக்காரரின் ஆலோசனை மதியீனமாயிற்று. ரைட்? ஆலோசனைக்காரரின் ஆலோசனை மதியீனமாயிற்று. ஸோ ரெண்டு சாமுவேல் பதினேழாவது அதிகாரத்தில் வந்து அகித்தோஃபெல் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ அகித்தோப்பேல் அப்படின்னு வரும் தமிழில். ஸோ இவன் வந்து ஒரு ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பான்.
ரைட்? ஸோ அந்த நபர் வந்து அப்சலோமுக்கு துணையாக இருப்பான். கடைசியாக பார்த்தீங்கன்னா அவனுடைய ஆலோசனை எடுபடாமல் போகும், தன்னை தானே மாய்த்து கொள்ளுவான். ஸோ ஒன்று கொரிந்தியர் மூணு ஒன்பதுல சொல்லுவார் கர்த்தர், உன்னுடைய மதி உன்னுடைய ஞானத்தை வந்து அந்த ஞானத்தினுடைய வழியிலே பிடிச்சு உன்னை நான் மூடனாக்குவேன் அப்படின்னு சொல்லுவார். ரைட்? ஸோ கர்த்தருடைய மூடத்தனம் நம்மளுடைய ஞானத்தை விட ஞானமாக இருக்கிறது. ஸோ அந்த ஞானம் வந்து முழுவதுமாக அற்றுப்போகிறது. ஞானவான்கள் மூடரை போல இருந்து அந்த தேசத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய வகையிலேயோ எந்த விதத்திலையுமே அவங்க உதவியாக இருக்க முடியாமல் போயிற்று. ரைட்? ஸோ கடைசியாக தான் வந்து இந்த பயம் இப்போ தென்படும். பதினஞ்சு பதினேழுல பாருங்க நீங்கள், பத்தொன்பதாவது அதிகாரம். எகிப்தில் தலையாகிலும் வாளாகிலும் கிளையாகிலும் நாணலாகிலும் செய்யும் வேலை ஒன்றும் இராது. அக்காலத்திலே எகிப்தியர்கள் பெண்டுகளைப் போலிருந்து சேனைகளின் கர்த்தர் தங்கள் மேல் அசைக்கும் கை கையசைவினாலே அஞ்சி நடுங்குவார்கள். சேனைகளின் கர்த்தர் அவர்களுக்கு விரோதமாய் நிர்ணயித்து கொண்ட ஆலோசனை நிமித்தம் யூதா தேசம் எகிப்தியருக்கு பயங்கரமாயிருக்கும். எந்த தேசத்துக்கு இவங்க உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அந்த தேசத்தை நினைச்சாவே கதறுவாங்க. ரைட்? ஸோ இது யூதாவினுடைய பலத்தின் நிமித்தமாக அல்ல. ரைட்? இது யூதா யாரை சார்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு காரணத்தின் நிமித்தமாக. ஸோ எந்த தேசத்து மேலே நம்ம உதவி செய்கிறோம் அப்படின்னு கை வச்சு அந்த தேசத்தை கர்த்தர்கிட்ட பிரி திருப்பணும், அது நிமித்தமாக இவங்க பயந்து போய் நிற்பாங்க. ரைட்? ஸோ முடிவில் வந்து எப்படி எத்தியோப்பியா வந்து ஏசா ஏசு கிறிஸ்து அரசாளும் காலத்திலே வந்து அவர்களை அவரை கனப்படுத்தக்கூடிய வகையில் காணிக்கை கொடுப்பாங்களோ அது போல இந்த தேசமும் கடைசி காலத்தில் கிறிஸ்து ராஜாவாக இருக்கும் பொழுது அவரை கனப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்றத வந்து பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம பார்க்குறோம். அக்காலத்தில் எகிப்து தேசத்தில் இருக்கும் ஐந்து பட்டணங்கள் கானான் பாஷையை பேசி சேனைகளின் கர்த்தரை முன்னிட்டு ஆணையிடும். அவைகளில் ஒன்று நிர்மூலமான பட்டணம் எனப்படும். என அவங்க விக்கிரகத்தை குறித்த அந்த பட்டணத்துக்கு அப்படி சொல்லுவாங்க. அக்காலத்தில் எகிப்தின் நடுவிலே கர்த்தருக்கு ஒரு பலிபீடமும் அதன் எல்லை அருகே கர்த்தருக்கு ஒரு ஸ்தம்பமும் உண்ட உண்டாயிருக்கும். அது எகிப்து தேசத்திலே சேனைகளின் கர்த்தருக்கு அடையாளமும் சாட்சியுமாயிருக்கும். ஒடுக்குகிறவர்களின் நிமித்தம் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு இரட்சகனையும் ஒரு பலவானையும் அனுப்பி அவர்களை விடுவிப்பார். அப்பொழுது கர்த்தர் எகிப்தியருக்கு அறியப்படுவார். எகிப்தியர் கர்த்தரை அக்காலத்திலே அறிந்து அவருக்கு பலிகளோடும் காணிக்கைகளோடும் ஆராதனை செய்து கர்த்தருக்கு பொருத்தனைகளை பண்ணி அவைகளை செலுத்துவார்கள். பியூட்டிஃபுல் இல்லையா? இந்த தேசங்களுக்கு எதிரான நியாய தீர்ப்புல கூட வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நியாய தீர்ப்பு அவர்களை கர்த்தருடைய பக்கத்துக்கு ஈர்த்து கொண்டு போகக்கூடிய வகையில் இருக்கிறதே தவிர இந்த நியாய தீர்ப்பு அவர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய வகையில் இல்லை அப்படின்றத பார்ப்போம். ஸோ இருபதாவது அதிகாரத்தில் வந்து ஒரு ஆக்டிவிட்டி செர்மன். ஆக்டிவிட்டி செர்மன் அப்படின்னு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயாவை வந்து ஒரு அடையாளமாக கர்த்தர் பயன்படுத்துவார். எப்போ ஏசாயாவை ஒரு அடையாளமாக பயன்படுத்துவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயாவினோட வார்த்தைகளை வந்து யூதர்கள் இஸ்ரவேலர்கள் கேட்காதே போகும் பொழுது ஏஸ்ரா ஏசாயா வந்து இனிமேட்டுக்கு வார்த்தையில் பேசி எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, உன்னுடைய வாழ்க்கையே வந்து நீ ஒரு செய்தியாக கொடு அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதுதான் இருபதாவது அதிகாரம். தார்த்தான் அசீரியா ராஜாவாகிய சர்கோனாலே அனுப்பப்பட்டு அஸ்தோத்துக்கு வந்து அஸ்தோத்தின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்த வருஷ வருஷத்திலே கர்த்தர் ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயாவை நோக்கி, நீ போய் உன் அறையில் இருக்கிற ரெட்டை அவிழ்த்து உன் காலில் இருக்கிற பாதரட்சைகளை கலற்று என்றார். அப்படியே அவன் செய்து வஸ்திரம் இல்லாமலும் வெறுங்காலுமாய் நடந்தான். அப்பொழுது கர்த்தர் எகிப்தின் மேலும் எத்தியோப்பியாவின் மேலும் மூன்று வருஷம் காரியங்களுக்கு அடையாளமான குறிப்புமாகிய என் ஊழியக்காரனாகிய ஏசாயா வஸ்திரம் இல்லாமலும் வெறுங்காலுமாய் நடக்கிறது போல அசீரிய ராஜா தான் சிறைப்பிடிக்கப் போகிற எகிப்தியரும் தான் குடியிருக்கப் போகிற எத்தியோப்பியருமாகிய இளைஞர்களையும் கிழவர்களையும் வஸ்திரமில்லாமல் வெறுங்காலுமாய் எகிப்தியருக்கு வெட்கம் உண்டாகும்படிக்கு இருப்பிடம் மூடப்படாதவர்களாய் கொண்டு போவான். ஸோ இப்போ இந்த ஆக்டிவிட்டி செர்மனில் என்ன சொல்கிறாரு? ஏசியாவை வந்து வஸ்திரம் இல்லாமல் பேண்ட் இல்லாமல் நடக்க சொல்கிறார். ரைட்? அது என்ன அப்படின்னு, நீங்கள் எகிப்தை நம்பி போகிறீங்களே, கடைசியில் எகிப்துக்கு இந்த சூழ்நிலை தான் வரும். ஸோ இந்த சூழ்நிலை தான் உங்களுக்கும் இருக்கும் அப்படின்ற விதத்தில் வந்து ஏசியாவை தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு ஒரு செய்தி கொடுப்பார். ஏன் இந்த மாதிரி கொடுக்குறார் அப்படின்னா, இந்த ஜனங்கள் வந்து காதே கேட்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னா, செய்தி கொடுக்கிறவர் வந்து செய்தி ஆகிறார். ரைட்? அதுதான் முப்பதாவது அதிகாரம். பாவத்தோட பாவத்தை கூட்டும்படி என்னை அல்லாமல் ஆலோசனை பண்ணி என் ஆவியை அல்லாமல் தங்களை மூடிக்கொள்ள பார்க்கிறவர்களும் என் வாக்கை கேளாமல் பார்வோனின் பலத்திலே விலக்கவும் எகிப்தின் நிழலிலே ஒதுங்கவும் வேண்டும் என்று எகிப்துக்கு போகிறவருமாகிய முரட்டாட்டம் உள்ள புத்திரர்களுக்கு ஐயோ. இது வந்து முப்பதாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு. ஸோ இந்த முரட்டாட்டம் உள்ளவர்கள், ரைட், இந்த கலகக்காரர்கள், இந்த விரோதக்காரர்களுக்கு வேற எந்த செய்தியும் கிடையாது. இந்த மாதிரியான செய்தி தான் கொடுக்க முடியும். ஸோ முப்பது மற்றும் முப்பத்தி ஓராவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, மறுபடியும் எகிப்தை நம்பினால் நீங்கள் வீணாய் போவீர்களே அப்படின்ற ஒரு செய்தியை தான் கர்த்தர் தொடர்ச்சியாக கொடுப்பார். ஸோ அந்த குறித்து ஒரு சில வசனங்களை பார்க்கலாம் நம்ம.
ஸோ முப்பதாவது அதிகாரம் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பதினொன்று வரைக்கும் ரொம்ப அற்ப அற்புதமாக இருக்கும். முப்பதாவது அதிகாரம் எட்டு. இப்பொழுது நீ போய் பிற்காலத்துக்கு என்றென்றைக்கும் இருக்கும்படி இதை அவர்களுக்கு முன்பாக ஒரு பலகையில் எழுதி புஸ்தகத்தில் வரை. இவர்கள் கலகமுள்ள ஜனங்களும் பொய் பேசுகிற பிள்ளைகளும் கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனதில்லாத புத்திரருமாய் இருக்கிறார்கள். இவர்கள் தரிசனக்காரரை நோக்கி தரிசனம் காண வேண்டாம் என்றும், ஞான திருஷ்டிக்காரரை நோக்கி யதார்த்தமாய் எங்களுக்கு தரிசனம் சொல்லாமல் எங்களுக்கு இதமான சொற்களை உரைத்து மாயமானவைகளை திருஷ்டியுங்கள் என்றும், நீங்கள் வழியை விட்டு பாதைகள் நின்று விலகி இஸ்ரவேலின் பரிசுத்தரை எங்களுக்கு முன்பாக இராமல் ஓய பண்ணுங்கள் என்றும் சொல்லுகிறார்கள். ஸோ அதனால தான் ஏசாயாவினுடைய வாழ்க்கையே இவங்களுக்கு ஒரு செய்தியாகுது. இந்த ஜனங்கள் வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கல, ரைட்? ஸோ அதனால கர்த்தர் சொல்றாரு, இந்த வார்த்தைகளை வந்து நீனு ஒரு பலகையில் எழுது அப்படின்றார், ரைட்? பிற்காலத்துக்கு என்றென்றைக்கு இருக்கிற மாதிரி இந்த ஜனக்கு கலகக்கார ஜனங்க என்னுடைய வார்த்தையை கேட்கல அப்படிம்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எகிப்து தேசத்துக்கு நடக்கக்கூடிய அந்த அழிவை தான் வந்து பன்னிரெண்டுலேருந்து பதினேழு வரைக்கும் எழுதியிருப்பார். பன்னிரெண்டு பாருங்க. நீங்கள் இந்த வார்த்தையை வெறுத்து இடுக்கமும் தாறுமாறும் செய்கிறதை நம்பி அதை சார்ந்து கொள்கிறபடியினால் இந்த அக்கிரமம் உயர்ந்த சுவரில் விழ பிதுங்கி நிற்கிறதும் திடீரென்று சடுதியாய் இடியப் போகிறதுமான வெடிப்பை போல இருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தர் சொல்கிறார். ஸோ இவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அழிவு தான் நேரிடும். இந்த வார்த்தைகளை சொன்ன அந்த கர்த்தர் கடைசியா பார்த்தீங்கன்னா ஏசாயா முப்பதுல இவங்களுக்காக கிருபையோட காத்தும் இருப்பார், ரைட்? இவங்களை மனம் திரும்ப சொல்லி அழைப்பார். ஸோ முப்பதாவது அதிகாரம் பதினெட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். நீங்க என்னைக்கு வரீங்களோ வாங்க, உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். சியோனைச் சேர்ந்த ஜனங்கள் எருசலேமிலே வாசமாய் இருப்பார்கள். நீ இனி அழுதி கொண்டிராமை உன்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலை நம்பி போகாத, இஸ்ரவேலு கண்டிப்பா அசிரிய தேசத்தினால அழிவுபடும். இஸ்ரவேல் உனக்கு உதவியா இருக்க முடியாது, நானே உன்னுடைய கண்மலையாக இருக்க முடியும். அந்த தேசத்துக்கு பின்னாடி போகாத, அந்த தேசத்துக்கு வரக்கூடிய அழிவை பாரு அப்படின்னு சொன்ன கர்த்தர் நீங்க திரும்பி வரும்போது கிருபையுடன் உங்களை நோக்கி காத்துக்கிட்டு இருப்பேன், ரைட்? இருபது, உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரை கொடுத்தாலும் உன் போதகர்கள் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள். உன் கண்கள் என்னுடைய போதகங்களை காணும். Very interesting. So இந்த நபர்கள் தான் வந்து என்ன சொன்னாங்க, இனிமேட்டுக்கு எங்களை எங்களுக்கு போதிக்காதீங்க, கர்த்தருடைய வார்த்தையை எங்களுக்கு கொடுக்காதீங்க. அந்த மாதிரியான ஜனங்களுக்கு கர்த்தர் எப்படி இருக்காரு? கண்டிப்பாக நான் உனக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் இருப்பேன் அப்படின்றார். ஸோ ரொம்ப அருமையான ஒரு ஒரு தீர்க்க தரிசனம், ரைட்? ஸோ முப்பத்தி ஓராவது அதிகாரம் பாருங்கள். நீங்கள் சகாயம் அடையும்படி இஸ்ரவேலருடைய பரிசுத்தரை நோக்காமல் கர்த்தரை தேடாமல் எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கையாய் வைத்து ரதங்கள் அநேகமாய் இருப்பதினால் அவைகளை நாடி குதிரை வீரர் மகா பலசாலிகளாய் இருப்பதினால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ. அவர் ஞானம் உள்ளவர், அவர் தம்முடைய வார்த்தைகளை மறுக்காமல் தீங்கு வர பண்ணி தீமையை செய்கிறவர்களின் வீட்டுக்கு அக்கிரமக்காரருக்கு சகாயம் செய்கிறவர்களுக்கு விரோதமாக எழு எழும்புவார். முப்பத்தோராவது அதிகாரத்தில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். சின்ன அதிகாரம் தான், மொத்தமாக ஒம்பது வசனங்கள். நீங்கள் குதிரையை நம்பி போகிறீங்க, ரைட்? என்னையை நம்பி வரலை அப்படிம்பார். ஸோ திரும்பி வாங்க அப்படிம்பார். ஆறாவது வசனம் பாருங்க. இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றிலும் விட்டு விலகினவரிடத்தில் திரும்புங்கள். கண்டிப்பாக வாங்க, அவங்க உங்களுக்கு உதவியாக இருக்க முடியாது, ரைட்? ஸோ ஏழு, உங்களுக்கு பாவமாக உங்கள் கைகள் செய்திருந்த வெள்ளி விக்கிரகங்களையும் பொன் விக்கிரகங்களையும் உங்களில் ஒருவரையும் ஒவ்வொருவரும் அக்காலத்திலே வெறுத்து விடுவீர்கள். ஸோ அந்த கண்மலை மாத்திரமே கண்மலை, ரைட்? ஒம்பது, அவருடைய கண்மலையின் பலத்தினால் பயத்தினால் ஒளிந்து போம். அவருடைய பிரபுக்கள் அவர்களுடைய பிரபுக்கள் கொடியை கண்டு கலங்குவார்கள் என்பதே சியோனின் நெருப்பையும் எருசலேமின் சூளையும் உடைய கர்த்தர் சொல்லுகிறார். ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது மற்றும் முப்பது, முப்பத்தி ஒன்று, ரைட்? ஸோ குறிப்பிட்டு இருபதாவது வசனத்தில் நான் படித்தேனே, அந்த வசனத்தை மறந்துடாதீங்க, ரைட்? இருபது மூணு, அப்பொழுது கர்த்தர் எகிப்தின் மேலும் எத்தியோப்பியாவின் மேலும் மூன்று வருஷம் காரியங்களுக்கு அடையாளமும் குறிப்புமாக என் ஊழியக்காரனாகிய ஏஸ் ஏசாயா வஸ்திரம் இல்லாமலும் வெறுங்காலுமாய் நடப்பான். இந்த எத்தியோப்பியாவும் எகிப்தும் இருபது மூணுல வந்து இஸ்ரவேலுக்கு உதவியாக வந்தது. கர்த்தர் என்ன சொன்னார்னா, அவர்களை நம்பாதீர்கள், அவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவர்கள் அல்ல, என்னை நம்புங்கள், நானே உங்களுடைய கண்மலையாக இருப்பேன் அப்படின்னு சொன்ன அந்த கர்த்தரை தான் நம்ம பார்க்குறோம். ஏமேன். ஸோ ப்ரே பண்ணிக்கலாம். கர்த்தாவே, இந்த நேரத்திற்காக நன்றி. தொடர்ச்சியாக இந்த கிளாஸஸை நீங்கள் ஆசீர்வதிக்கணும்னு ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆமேன்.